சூரியகாந்தி படத்தில் வரக்கூடிய இந்த பாடலை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா. இந்த பாடலுக்கு பின்னாடி கண்ணதாசன் ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காரு இந்த பாட்டில். அது என்ன ட்விஸ்ட்டு வச்சுருக்கிறாரு அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ் சினிமாவில் பல எண்ணற்ற பாடல்களை எழுதி இருக்கக்கூடிய ஒரு கவிஞர் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசனை சொல்லலாம். இன்பம் துன்பம்னு எல்லா உணர்ச்சிகளுக்குமே இவர் ஏற்ற வகையில் பாடல்களை எழுதி கொடுத்துருக்காரு. பெரும்பாலும் இவருடைய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. அப்படிதான் நடிகர் ராமன், ஜெயலலிதா, சோ ராமசாமி, மனோரமா, சாவித்ரி இவங்களெல்லாம் வச்சு முக்தா சீனிவாசன் வந்துட்டு 1973 சூரியகாந்தின்ற ஒரு படத்தை இயக்குறாரு. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா, ஜெயலலிதா முத்துராமன் ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. முத்துராமனை விட ஜெயலலிதாவுக்கு அதிக சம்பளத்தில் ஒரு வேலை கிடைச்சிருது. இதனால் ரெண்டு பேருக்கும் இடையில சின்ன சின்னதாக பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ரெண்டு பேரும் பேசிக்காமல் இருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரு கச்சேரியை போய் பார்க்க போவாங்க. அந்த கச்சேரியில் பாட்டு பாடக்கூடியது யார் அப்படின்னா கண்ணதாசன். அப்போ வரக்கூடிய பாடல் தான் பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது இந்த பாடல். இதை வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா பக்தி பாடல்னு சொன்னாங்க. ஒரு சிலர் வந்து குடும்ப பாடல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பலரும் அறியாத தகவல். அப்படி என்ன ட்விஸ்ட்டு இந்த பாட்டில் இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிடுங்க. தன்னுடைய அரசியல் அனுபவத்தை வச்சு தான் கண்ணதாசன் இந்த பாடலை எழுதியிருக்காரு. 1967 திமுக ஆட்சி அமைஞ்சப்போ அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்திருக்காரு. 1969 அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அடுத்த சில வருஷத்திலேயே எம்ஜிஆர் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டு எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறாரு. இந்த சம்பவங்களை அடிப்படையாக வச்சும் எம்ஜிஆர், கருணாநிதி ஆகியோருடன் கண்ணதாசனுக்கு இருக்கக்கூடிய அரசியல் பயணம் குறித்து விவரிக்கும் விதமாக இந்த பாடலை எழுதியிருக்காரு கண்ணதாசன். இந்த பாட்டு வரியில உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்னு இந்த வரிகள் யாரை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு அப்படின்னா எம்ஜிஆரை பற்றி தான். ஏன்னா எம்ஜிஆர் திமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டதை குறிக்கும் விதமாக இந்த வரியை கண்ணதாசன் எழுதியிருக்காரு. அடுத்ததாக அதே பாடலில் வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், இந்த இரண்டில் ஒன்று சிறிது என்றால் எந்த வண்டி ஓடும், இந்த வரிகள் யாரை குறிப்பிட்டு எழுதியிருக்காரு அப்படின்னா எம்ஜிஆர், கருணாநிதி ரெண்டு பேருடைய பிரிவை குறிக்கும் வகையில் கண்ணதாசன் எழுதியிருக்காரு. இதுதான் அந்த பாட்டில் வரக்கூடிய ட்விஸ்ட் அப்படின்னு ஆலங்குடி வெள்ளைச்சாமி தன்னுடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கிறாரு.